யாழில் தீவிரமடையும் இந்திய ரோவின் அத்துமீறிய செயற்பாடுகள். பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு விதிக்கப்பட்ட தடை வெளியான வர்த்தமானி. அரச இணையதளம் மீது சைபர் தாக்குதல், முடங்கிய சேவைகள். பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு. மின்சார வாகன இறக்குமதியில் பாரிய மோசடி. முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார குடும்பத்துடன் வெளிநாட்டுக்கு தப்பியோட்டம். விஜயகாந்தின் நினைவேந்தலை ஒட்டி யாழ் நகரில் சுவரொட்டிகள். மட்டக்களப்பில் நடைபெற்ற ஊழல்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் அருண் கேமச்சந்திரா. தொடரூந்து திணைக்களம் வெளியிட்டுள்ள விசேட அறிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். பனிரெண்டு வயதிற்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவதை தடை செய்யும் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதற்கான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். ஜனவரி முதலாம் திகதி முதல் பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் விளம்பரங்களை பயன்படுத்துவது தடை செய்யப்படும் என சுகாதார பிரதி அமைச்சர் கசங்க விஜயமுனி ஏற்கனவே அறிவித்திருந்தார். குறித்த அறிவிப்பை அவர் கடந்த ஆறாம் தேதி நடைபெற்ற பாராளுமன்ற அமர்வில் விடுத்திருந்த நிலையில் தற்போது அது தொடர்பான வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்க ஊழியர்களின் எண்ணிக்கையை முப்பத்தி ஆறு வீதத்தினால் குறைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் கடந்த அரசாங்கம் ஏற்படுத்திக் கொண்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் தற்போதைய அரசாங்கம் இந்த நடவடிக்கை எடுத்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரச ஊழியர்களினுடைய எண்ணிக்கையை ஐந்தரை லட்சத்தினால் குறைப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் துமிந்த ஹெலங்கமுவ அரச ஊழியர்களின் எண்ணிக்கை குறைப்பு தொடர்பில் அண்மையில் கருத்து வெளியிட்டிருந்தார் என நளின் பண்டார தெரிவித்தார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசாங்க ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைப்பது தொடர்பில் அரசாங்கம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதனையும் இதுவரை வெளியிடவில்லை.
இலங்கை அச்சக திணைக்களத்தின் இணையதளம் மீது சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு அதன் தரவுகள் மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த தகவலை இலங்கை கணனி அவசர கால பதிலளிப்பு குழு பிரதான தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஸ் ஆனந்த தெரிவித்துள்ளார். அரச நிறுவனங்கள் முழுவதும் சைபர் பாதுகாப்பை வலுப்படுத்த ஒரு விரிவான உத்தி உருவாக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கணனி அவசர கால பதிலளிப்பு குழு தெரிவித்தது. இவ்வாறான சூழ்நிலையில் தற்போது இடம்பெற்ற சைபர் தாக்குதல் தொடர்பில் இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு மன்றம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
அச்சக திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் அனுமதியின்றி ஒருவர் பிரவேசித்துள்ளதாக அதன் பிரதான தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஸ் ஆனந்த் தெரிவித்துள்ளார். தற்போது குறித்த இணையதளம் வேறு வெளித்தரப்பினரால் பயன்படுத்தப்பட்டு வருவது அவதானிக்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு மன்றத்தின் பிரதான தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஸ் ஆனந்த் தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கை போலீசின் யூடியூப் சேனல் மீதும் சைபர் தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது.
பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழங்கப்படும் மகாபுல புலமை பரிசில் கொடுப்பனவை பத்தாயிரம் ரூபாவாக அதிகரிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கவனம் செலுத்தியுள்ளார்.
தற்போதைக்கு பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் மகாபுல புலமை பரிசில் கொடுப்பனவாக வழங்கப்படுகிறது. முன்னைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் எடுக்கப்பட்ட அமைச்சரவை தீர்மானத்தின் பிரகாரம் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் தொடக்கம் குறித்த கொடுப்பனவை ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாக அதிகரிக்கப்படவுள்ளது. இந்த நிலையில் மகாபுல புலமை பரிசில் கொடுப்பனவை பத்தாயிரம் ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தேசித்துள்ளார். நிதி அமைச்சின் அதிகாரிகளுடன் இவர் இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்றை நடாத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
மின்சார வாகனத்தை இறக்குமதி செய்வதற்கு முந்தைய அரசாங்கம் அனுமதி வழங்கியதனூடாக ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக தேசிய கணக்காய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கணக்காய்வாளர் நாயகத்தின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உரிய முறைமையை நடைமுறைப்படுத்துவதில் வெளிப்படைத்தன்மை பாதுகாக்கப்படவில்லை என்றும் கட்டுப்பாட்டு முறைகள் முற்றிலும் புறக்கணித்து திட்டம் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புலம்பெயர் இலங்கை பணியாளர்களின் பண அனுப்பல்களை ஊக்குவிக்கும் நோக்கில் குறித்த பணியாளர்களால் அனுப்பப்படும் பணத்தின் அளவுக்கேற்ப மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி பத்திரம் வழங்குவதற்கான திட்டத்தை தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பித்தது. வாகன இறக்குமதி தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட வேளையில் எடுக்கப்பட்ட இந்த தீர்மானத்தின் பிரகாரம் வெளிநாட்டு பணியாளர்களுக்கு மின்சார வாகனத்தை இறக்குமதி செய்வதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. இறக்குமதி செய்யப்படும் வாகனத்துக்கு விதிக்கப்பட்ட சொகுசு வரி விலக்கு வரம்பு ஆறு பில்லியன் ரூபாய் எனவும் பன்னிரண்டு மில்லியன் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டது. குறித்த தீர்மானத்துக்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இந்த ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை ஆயிரத்து எழுபத்தி ஏழு அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் இவற்றில் எழுபத்தேழு ரத்து செய்யப்பட்டதாகவும் குறிப்பிடப்படுகிறது. எவ்வாறாயினும் இந்த ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதிக்குள் ஆயிரம் செல்லுபடியாகும் அனுமதி பத்திரங்கள் ஐநூற்று பத்து அனுமதி பத்திரங்களே இறக்குமதிக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அத்துடன் குறித்த திகதிக்குள் முன்னூற்று எழுபத்தி ஐந்து மின்சார வாகனங்கள் மாத்திரமே மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இதன்படி மின்சார வாகனங்கள் இறக்குமதி தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதம் முதலாம் திகதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் திகதி வரை செயல்படுத்தப்பட்ட திட்டம் குறித்த விசேட கணக்காய்வு அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார குடும்பத்துடன் வெளிநாட்டுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னாள் அமைச்சர் குடும்பத்துடன் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக சில சமூக ஊடகங்களில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. மனுஷ நாணயக்காரர் சுவிட்சர்லாந்து சென்றதாகவும் பின்னர் அங்கிருந்து பிறிதொரு ஐரோப்பிய நாட்டுக்கு சென்றுள்ளதாகவும் தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. முதலில் மனுஷ நாணயக்காரர் வெளிநாடு சென்றதாகவும் பின்னர் அவரது குடும்பத்தினர் இணைந்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் முன்னாள் அமைச்சர் வருட இறுதி கொண்டாட்டங்களுக்காக குடும்பத்துடன் வெளிநாடு சென்றுள்ளதாகவும் நாட்டை விட்டு வெளியேறவில்லை என அவருக்கு நெருக்கமானவர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்குவதாக கூறி நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் அமைச்சர் மனுஷவின் சகோதரர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார நாட்டை விட்டு தப்பியோடியுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. எவ்வாறாயினும் இந்த சமூக ஊடக பதிவுகள் மற்றும் மோசடி குற்றச்சாட்டுகள் குறித்து முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார அதிகாரப்பூர்வமான தகவல் எதனையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
மறைந்த இந்திய திரைப்பட நடிகர் விஜயகாந்தின் ஓராண்டு நினைவை முன்னிட்டு யாழ்ப்பாணம் நகரின் பல பகுதிகளிலும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன.
நடிகர் மற்றும் அரசியல்வாதியாக செயற்பட்ட காலத்தில் ஈழத்தமிழர்கள் மீதும் அவர்களின் போராட்டம் மீதும் அதிக பற்றுடனும் உணர்வுடனும் செயற்பட்ட ஒருவர் என்ற வகையில் ஈழத்தமிழர்களின் மனங்களில் விஜயகாந்த் இடம் பிடித்தார். ஈழத்தமிழர்களின் போராட்ட ஆர்வம் காரணமாக தனது மகனுக்கு பிரபாகரன் என்ற பெயரையும் விஜயகாந்த் சூட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சமகாலத்தில் சிறுவர்கள் மத்தியில் பல வகை வைரஸ் காய்ச்சல்கள் பரவி வருவதாக சிறுவர் நல மருத்துவர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார்.
பாடசாலை விடுமுறை என்பதாலும் சுற்றுலா மற்றும் விளையாட்டு நடவடிக்கைகளில் அதிகளவு ஈடுபடுவதாலும் பிள்ளைகள் வைரஸ் தொற்றுக்கு ஆளாவது இதற்கு காரணம் என வைத்தியர் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்ஃபுளுவன்சா ஏ மற்றும் பி நோய், வயிற்றுப்போக்கு, கடுமையான குளிர், உடலில் சிவப்பு புள்ளிகள், காய்ச்சல் மற்றும் நீண்ட கால இருமல் ஆகியவை வைரஸால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளின் அறிகுறிகளாக தெரிவிக்கப்படுகின்றன. ஆனால் இந்த நோய் ஒரு வைரஸ் என்பதால் நுண்ணுயிர் எதிர்ப்பிகளை கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த நோயை குணப்படுத்துவதற்கு குறிப்பிட்ட அளவுகளில் மட்டுமே பாராசிட்டமால் கொடுப்பதும் ஓய்வு எடுப்பதும் மிகவும் அவசியமானது என விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா சுட்டிக்காட்டியுள்ளார். சில சிறுவர்களுக்கு நோய் குணமான பிறகு தலைவலி அல்லது இருமல் வரக்கூடும் என்பதால் பெற்றோர் தேவையான மருத்துவ ஆலோசனை பெறுமாறு மருத்துவர் கேட்டுக்கொண்டுள்ளார். எந்த வகையிலும் இந்த வைரஸ் நிலைமைகள் உள்ள பிள்ளைகள் குளிப்பதற்கு அச்சப்பட தேவையில்லை. வெதுவெதுப்பான நீரை உடலில் ஊற்றினால் காய்ச்சல் குறையும் என்பது மருத்துவர் குறிப்பிட்டுள்ளார்.
மஹிந்த ராஜபக்சவை நடப்பு அரசியலில் இருந்து அகற்றும் முயற்சி இடம்பெற்று வருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் தெரிவிக்கையில், இந்த நாட்டில் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து இந்த நாட்டு மக்களை சுதந்திரமாக வாழ அனுமதித்தது, மீண்டும் இந்த நாட்டை ஒன்றிணைந்து மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பை குறைப்பது தொடர்பில் மீண்டும் ஒருமுறை பேச வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது.
மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு நீக்கப்பட்ட போது அவரின் பாதுகாப்பை நீக்க வேண்டாம் என அவரது பாதுகாப்பு பொறுப்பதிகாரி அறிவுறுத்திய போது அவரது பாதுகாப்பு பொறுப்பதிகாரி நீக்கப்பட்டதாக எமக்கு தகவல் கிடைத்தது. மேலும் இது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்க முயற்சிக்கும் சட்டத்தரணி மனோஜ் கமகே பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த நாட்டில் இதுவரை நடக்காத அடக்குமுறை இது. ஒரு வாடிக்கையாளரை பிரதிநிதித்துவப்படுத்தும் வழக்கறிஞர் ஒரு பயங்கரவாத விசாரணை பிரிவு அல்லது காவல்துறையினால் ஒருபோதும் விசாரிக்கப்படவில்லை என தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த கால அபிவிருத்தி பணிகளின் போது நடைபெற்ற ஊழல்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சருமான அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் எழுநூற்று அறுபது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீட்டில் முன்னெடுக்கப்பட்ட வேலை திட்டங்கள் இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய்களாக பிரிக்கப்பட்டு எவ்வித ஒப்பந்த விண்ணப்ப கூரைகளும் இல்லாமல் வேலை திட்டங்கள் முறைகேடாக முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தங்களது ஆட்சியில் எந்தவொரு அரசியல் தலையீடும் இருக்காது. அதனையும் மீறி அரசியல் ரீதியாக தங்களது பெயரை கூறிக்கொண்டு எவரேனும் பிரவேசிப்பார்கள் ஆயின் அது தொடர்பில் தமக்கு உடனே அறிய தருமாறு மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திர அரசு அதிகாரிகளுக்கு தெரிவித்துள்ளார்.
எழுநூற்றி அறுபது மில்லியன் ரூபாய்கள் பெறுமதியான வேலை திட்டம் ஒன்று இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய்களாக உடைக்கப்பட்டு, குறிப்பாக முப்பத்தி ஒரு வேலை திட்டங்களாக அறிவிக்கப்பட்டு கேள்வி மனு கோராமல் வேலை திட்டம் மேற்கொள்ளப்பட்டு தற்பொழுது நிறைவும் அடைந்திருக்கிறது. ஆகவே இது உண்மைக்கும் வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இது அமைச்சரது வேண்டுகோளுக்கு இணங்க வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தவிசாளரின் அந்த அவரது கட்டளைக்கு அமைவாகத்தான் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக இங்கே சொல்லப்பட்டது. ஆனால் இது ஒரு வகையில நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இருபத்தஞ்சு மில்லியனாக இதை உடைச்சி செய்வ செஞ்சால் எந்த விதமான டெண்டரும் இல்லாமல் போக முடியும் என்கின்ற விடயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம். ஆனால் இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான முப்பத்தி ஒரு வேலை திட்டங்களை அடிப்படையாக கொண்டு, அதாவது வந்து வேலை திட்டங்களாக உடைத்து இதனை ஒரு எழுநூத்தி அறுபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஒட்டுமொத்த வேலை திட்டத்தை எந்த விதமான கேள்வி மனுவும் இல்லாமல் செய்து முடித்திருப்பது தொடர்பாக இன்றைக்கும் ஒரு பாரிய சந்தேகம், பாரிய கேள்வி எழுகின்றது. ஆகவே இந்த விடயம் தொடர்பாக நிச்சயமாக நாங்கள் விசாரணைகளை மேற்கொள்வோம். இது மக்களோட பணம். கடந்த கால பகுதியில் மக்கள் பாரிய பொருளாதார நெருக்கடிக்கு மக்கள் முகம் கொடுத்தார்கள். இந்த நாடு வங்குரோத்து நிலையை அடைந்தது. மேலும் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் நாங்கள் பல நாட்கள் கால் கடுக்க நாங்கள் எரிபொருள் வரிசைகளில் நின்றோம், கேஸ் வரிசைகளில் நின்றோம். இவை அனைத்துக்கும் அடிப்படை காரணமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இவ்வாறான ஊழல் மோசடி, வீண்விரயம், புலியான அரசியல் கலாச்சாரம், புலியான பொருளாதார கொள்கை உள்ளிட்ட இந்த விடயங்கள்லாம் காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் இதனை மாற்றுவதற்கு நாங்கள் எத்தனிக்கின்றோம். குறிப்பாக மாவட்ட ஒருங்கமைப்பு குழு தலைவர் என்ற ரீதியிலே கடந்த காலங்களில் தலைவருக்கு வழங்கப்பட்டிருந்த வாகனம் மூலம் மூலமும் என்னால் அந்த வாகனங்களை நான் பெற்றுக்கொண்டிருக்க முடியும். ஆனால் அந்த வாகனம் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு இன்று கையளிக்கப்பட்டது. நான் வாகனத்தில் என்ன நிறம்னு தெரியா கேட்டால் வெஹிக்கிள் இருக்கான்னு வெஹிக்கிள் இருக்குது பாவிக்கலும். ஆனால் நான் வாகனத்தை நான் பெற்றுக்கொள்ளவில்லை. நாங்கள் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை நாங்கள் ஆரம்பிப்போம்.
முன்பதிவு செய்யப்பட்ட இருக்கைகளுக்கான பயணச்சீட்டு மற்றும் பணத்தை திரும்ப பெறுவது தொடர்பில் இலங்கை தொடருந்து திணைக்களம் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
தொடரூந்து இருக்கைகளை முன்பதிவு செய்யும் போது பயணிகள் தமது தேசிய அடையாள அட்டை இலக்கம் அல்லது கடவுச்சீட்டு இலக்கத்தை உள்ளிட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் தொடரூந்து நிலையத்துக்குள் உட்பிரவேசிக்கும் போது பெரு தொடரூந்துக்குள் அனுமதி சீட்டுகளை சரிபார்க்கும் போது அனுமதி சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள தேசிய அடையாள அட்டை அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டு எண் ஆகியவற்றை சரிபார்த்து உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். இதன்படி நாளை முதல் முன்பதிவு செய்யப்பட்ட இருக்கைகளுக்கான பயணச்சீட்டு பணத்தை திரும்பப் பெற விண்ணப்பிக்கும் போது பயணச்சீட்டு உரிமையாளரின் அடையாளத்தை உறுதிப்படுத்த பயணிகளின் தேசிய அடையாள அட்டை அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டின் நகலை தொடரூந்து நிலையத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் தொடரூந்து சேவையை நாளாந்தம் எழுபது சதவீதமாக அதிகரிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தொடரூந்து திணைக்களத்தின் பொது முகாமையாளர் தம்மிக ஜெயசுந்தர அண்மையில் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.